இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் 35 வயசுல மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் மருத்துவர் அன்புமணியை எங்கள் மருத்துவர் ஐயா, உங்களுக்கெல்லாம் தெரியும். சின்ன வயசுல இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வளர்ந்தது மருத்துவர் ஐயா தான் முக்கிய காரணம். அதுக்கு அன்னைக்கு காவல்துறையில பலகட்ட போராட்டங்கள், காவல்துறையில தடியடிப்பட்டது, ரத்தம் சிந்தியது, சிறை கொடுமைகளை அனுபவிச்சது, 21 பேர் ஒரே நாளையில உயிர் தியாகம், அப்புறம் தொடர்ந்து பல உயிர் தியாகம். இப்படி ரத்தம் சிந்தி ஜெயில் கொடுமைகளை அனுபவிச்சு உயிர் தியாகம் செய்து வளர்த்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. எங்க மருத்துவர் ஐயா பாளையங்கோட்டை சிறை ஒன்றுக்கு தான் போகல, மீதி எல்லா சிறைக்கும் போனார். இந்த GK மணி மருத்துவர் ஐயாவோட 46 ஆண்டு காலம் இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் நிறைய சிறைக்கு போயிருக்கிறேன். சென்னையில் 1.5 மாதம் ஒரே நாளையில் இருந்திருக்கிறேன். நம்ம பாண்டியன் இருக்காரா? பாண்டியன் கூட இருந்தால் நிறைய பேர் எல்லாரும் என் கூட சிறைக்கு வந்தவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி சிறை கொடுமைகளை அனுபவித்து வளர்த்த பாட்டாளி மக்கள் கட்சி சோதனைன்னா எங்கள் மருத்துவரையாவால் எப்படி தாங்கிக்க முடியும்? அது யாரால வந்த சோதனை? GK மணியாலையா? அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியில் உழைத்தாங்களே, சிறை கொடுமைகளை அனுபவிச்சாங்களே அவர்னாலேயா? இல்லை. அவர் வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி மத்திய அமைச்சராக்கி இன்னைக்கு கட்சி தலைவர் பதவியும் கொடுத்து அழகு பார்த்த மருத்துவர் அன்புமணி அவர்களால் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய வேதனை, சோதனை. கண்ணீர் வடிக்கிறார் இன்னைக்கு, கண் கலங்குறார் தொலைக்காட்சியில். அதை பார்த்துட்டு இன்னைக்கு மக்கள்லாம் நெகிழ்ந்து போய் பேசுறாங்க. இன்னைக்கு மருத்துவர் அன்புமணி என்ன சொல்றாரு? எங்க அப்பா குழந்தை மனசாயிட்டாரு, மனநிலை பாதிக்கப்பட்டாரு, அவர் கூட இருக்கிறவங்களாம் கெடுக்கிறாங்க, துரோகம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப அநாகரிகமா இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன், GK மணி உங்களுக்கும் தெரியும், நாட்டுக்கும் தெரியும். நல்லா மனசாட்சியோட நடக்கும். ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் வளர்ந்தவன், பொது வாழ்க்கைக்கு வந்தவன். நீ காலையில் தூங்கி எழுந்திரிச்சு கூட எங்கள் மருத்துவரையை அவங்க அப்பா அம்மாவை நினச்சிட்டு இன்னைக்கு நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், யாருக்கும் கெடுதல் செய்யாத மனசு இருக்குன்னு உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு தான் எந்திரிப்பேன். இப்படி என்ன பார்த்து, எங்கள் கட்சியை பார்த்து, எங்கள் கட்சியில் இருக்கிற உழைச்சவங்கெல்லாம் பார்த்து, மருத்துவரையா கூட இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து சொல்கிறாரு, அவர் துரோகி, GK மணி தான் என்னையும் எங்கள் அப்பாவையும் பிரிச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய வேதனையாக இருக்கும். ரொம்ப வருத்தப்படுறேன், வேதனைப்பட்டு சொல்கிறேன். மருத்துவர் அன்புமணி எந்த வகையிலையும் நான் குறை சொல்லக்கூடாதுன்னு நினச்சவன். யார் யாரோ பேசுவாங்க, எப்படி பேசுனா கூட நான் குறை சொல்லவே இல்லை. இப்போ சில நாட்களுக்கு முன்னால் அவர் என் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு பல பேர் என்கிட்ட பேசிட்டாங்க. உனக்கு மானம் இல்லையா, ரோசம் இல்லையா, இப்படி பேசுறாரு, வாயை மூடிக்கிட்டு பேசாத இருக்கிறாரு, பேசாம இருக்கிறியான்னு சொல்றாங்க. அதுக்காக தான் சில தன்னிலை விளக்கத்தை உங்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். என்னுடைய ஆசை. அவர் சொல்ற செய்தி வெளியில போகுது. நான் மருத்துவர் அன்புமணிக்கு எந்த வகையிலையும் கெடுதல் செய்யலை, துரோகம் செய்யலை, மனசால கூட நினைக்கல. இன்னைக்கு அன்புமணி இன்னைக்கு எல்லாம் பேசுறாரு, அவருக்கு திறமை இருக்குது, பேசுறாரு. எப்படி மத்திய அமைச்சரானாரு, யாரால் அமைச்சரானாரு, அவரு சொல்லணும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்லணும். எங்கள் மருத்துவர் ஐயா இயக்கம் தொடங்கின நேரத்தில் நானும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ என்னுடைய வாரிசோ எந்த அரசு பதவிக்கும் போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருந்தார். இப்போ மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் என் உட்பட உள்ளாட்சி பேர் நிறைய வந்தாங்க. அவர் மருத்துவரையா பதவிக்கு போகலை. அப்புறம் மருத்துவரையாவோட நான் தான் சொல்றேன், எல்லா குடும்பமே பேசுகிறாங்க. மருத்துவரையாவோட துணையர் அம்மாவிலிருந்து குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரும் பேசுகிறாங்க, உறவினர்கள்லாம். மருத்துவரையா ஒத்துக்கலை. அதெல்லாம் நான் பண்ண சத்தியத்தை மீற மாட்டேன்னு சொல்லிட்டார். மீற முடியாது. அப்புறம் என்னை கூப்பிட்டு நீங்கள் எப்படியாவது ஐயா கிட்ட பேசணும் குடும்பமே பூரா சொன்னாங்க. நீங்கள் கேளுங்க, யாராவது மறுபடியும் சந்திச்சா கேளுங்க. நீங்கள் மருத்துவர் ஐயா கிட்ட, ஐயா எல்லாத்தையும் பதவிக்கு அனுப்புறீங்க, இவ்வளோ பெரிய இயக்கத்தை உருவாக்குனீங்க, நீங்கள் பதவிக்கு போகலைன்னு சொல்றீங்க, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராவது அமைச்சர் பதவிக்கு போகணும், அது படித்தவர், மருத்துவம் படித்தவர், இளைஞர், மத்திய அமைச்சர் ஆகணும்னு சொன்னான். ரொம்ப கோபப்பட்டார். இப்படி தொடர்ந்து வார கணக்கில் பேசி கடைசியில் குடும்பம்லாம் இருக்கிறான், நானும் பேசுகிறேன், ரொம்ப ஆத்திரப்பட்டார். இவ்வளோதான் என்னை அவமானப்படுத்தினாரு, திட்டினாரு, கொச்சப்படுத்தினாரு. இல்லை மணி, இன்னொரு தடவை பேசி நான் பண்ண சத்தியத்தை சீர்குலைக்க கூடாது, நடக்கிறத வேற அப்படின்னு ரொம்ப காட்டமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு.